அம்மா, ஆத்துல வந்த குழந்தைய எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த குழந்தை யாருதுன்னு தெரியல. இந்த குழந்தை என்கிட்ட தான் இருக்கணுங்கிறது உன் விருப்பம்னா அதை மீறத்துக்கு நான் யாரு தாயே? எல்லாம் உன் கருணை தாயே. குழந்தை பால் வேணும்னு அழுவுதோ என்னமோ. அபிஷேகத்துக்கு நான் பால் கொண்டு வரல, மழை வேற வரும் போல இருக்கு. தாயே, நான் பால் கொண்டு வர வரலாம், குழந்தைய நீயே பாத்துக்கம்மா.
குஹனுக்கு பால் தந்து கூரான வேல் தந்து கோயில் கொண்ட அன்னை நீயே. கருணைக்கு பொருளாகி நிற்கின்ற தேவி நின் பெருமைக்கு முடிவில்லை தாயே.
பாலூட்டினாளா தாயே? உலகத்தை காப்பாத்துற பராசக்தி நீ. அநாத குழந்தைங்களுக்கு ஐஸ்வர்யமும் ஆதரவும் கொடுக்கிறவ. இது புண்ணியம் பண்ணிருக்கு தாயே. சரணம் தாயே, தாயே சரணம்.